பவித்ரன் அவர்கள்.
எனக்குள் தமிழ் மொழியையும் தமிழ் இன உணர்வையும் ஊட்டி உசுப்பேற்றிய என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும், பாதியை தேடாதே அதை உருவாக்கு என்று நம்முடைய தமிழ் தேசிய தலைவர் நமக்கு கற்பித்த நமது மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கிற என் தாய் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கங்கள். புரட்சியாளர் சேகுவேரா அவர்கள் சொல்லுகிறார், சமுதாயத்துக்காக போராடுங்கள், போராடவில்லை என்றால் எழுதுங்கள்ங்கிறார், எழுதவில்லை என்றால் பேசுங்கள்ங்கிறார். பேச முடியவிட்டாலும் பரவாயில்லை, அவருக்கு எதிராகவும் அவர்களுக்காக தொந்தரவும் கொடுக்காமல் இருங்கள் என்றார். நீங்க ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த நாட்டை ஆண்டார், அவர் இறந்து போனார். அதற்கு அப்புறம் ஐயா கலைஞரும் ஐயா எம்ஜிஆரும் இருந்தார்கள், மாறி மாறி நாட்டை ஆண்டார்கள். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இறந்தப்புறம் அம்மையார் ஜெயலலிதா கைக்கு ஆட்சி அதிகாரம் போனது. அம்மையார் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர்களும் இறந்து விட்டார்கள். அடுத்து இபிஎஸ்க்காகவும் ஒரு கூட்டம், ஓபிஎஸ்க்காகவும் ஒரு கூட்டம் சேர்ந்து வாக்களித்து அழகு பார்க்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா கலைஞர் அவர்கள், அவரும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் எப்படியாவது கலைஞருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்களை ஆட்சி அமைச்சர் முதலமைச்சராக வரவைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக தமிழின சொந்தங்கள் வாக்கு செலுத்தி அவரை அழகு பார்த்தார்கள். அடுத்ததாக அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி இருக்கார்ல, சேப்பாக்கம் சேகுவாரா தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு அண்ணன் உதயநிதி அவர்கள், அவருக்கு அடுத்ததாக அவரை முதலமைச்சராக பார்க்க வேண்டும் என்று கனவு காண்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக நம்மளுடைய தற்போது இப்போது இறந்து போன அன்னதான பிரபு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் விஜயகாந்த் அவரும் இறந்து போனார். இப்பொழுது அடுத்ததாக அவருடைய மகனுக்காக வாக்கு செலுத்துவதற்காக தமிழன் கையேந்தி கொண்டிருக்கிறான். எப்பொழுதுதான் அடுத்தவர்களுக்காக நீ வாக்கள் செலுத்தி நீ ஏமாந்து போவாய்? ஒரு தடவையாவது உன்னுடைய தலைமுறைக்காகவும் நீ பெற்றெடுத்த உன் பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால தலைமுறைக்காகவும் நீ வாக்கு செலுத்தது உண்டா? ஒரு தடவை சிந்திச்சது உண்டா? ஒரு தடவை நீ செஞ்சு பார். அம்மையார் ஜெயலலிதாவும் ஐயா கலைஞரும் தான் இந்த நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்தார்கள். அம்மையாருக்கு உடல்நிலை சரியில்லாத போது அப்போலோ மருத்துவமனையில் படுத்தார்கள். ஐயா கலைஞர் உடல்நிலை சரியில்லாத போது எம்ஜி ராமச்சந்திர காவேரி மருத்துவமனையில் படுத்து வைத்தியம் பார்த்தாங்க. ஆனால் இந்த இருவரும் தான் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார்கள். அவர்கள் ஏன் அரசு மருத்துவமனையில் படுத்து வைத்தியம் பார்க்க இல்லை? ஏன்னா மருத்துவம் சரியான தரமான இல்லை. நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாம் தமிழர் கட்சி உறுதியாக என் அண்ணன் செந்தமிழ் சீமான் சிம்மாசனத்தில் அமரும் போது மருத்துவம், தூய குடிநீர், கல்வி காக்கும் உயிர் காக்கும் மருத்துவம், தூய குடிநீர், கல்வி இது அனைத்தும் இலவசமாக தரப்படும். பள்ளி வந்து எப்படி தெரியுமா? பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்கள், ஆசிரியருடைய பிள்ளைகள், கலெக்டருடைய பிள்ளைகள், அமைச்சர்கள், முதலமைச்சருடைய பிள்ளைகள் எல்லாரும் அரசு பள்ளிக்கூட திட்டத்தை நிறைவேற்றுவார் என் அண்ணன் செந்தமிழ் சீமான். அதே போலதான் உயிர் காக்கும் மருத்துவம் அப்படித்தான். தரமான சமமான ஏழை எளிய பணக்காரன் பாகுபாடின்றி அனைவருக்கும் இந்த மருத்துவம் அளிக்கப்படும், சட்டம் இயற்றப்படும் என் அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்த பிறகு. இப்ப பாத்தீங்கல்ல, கலை இலக்கியம் பண்பாடு இல்ல சிலம்பு வீரம் பறை இசை எப்படி கொண்டு வந்தோம்? திமுக இளைஞரணி மாநாடு ஒண்ணு நடத்துச்சு. முத பாட்டு என்ன போட்டாங்க தெரியுமா? முத பாட்டு காவாலவா காவாலவா. தன்னுடைய மொழி பற்ற இந்த மண்ணில் திணிக்கிறார்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் இந்த இடத்துல சிந்திச்சு பார்க்கணும். அது மட்டும் இல்ல, இன்னொரு பாட்டு ஒண்ணு போடுறாங்க. தமிழ் வளர்க்க லட்சணமே இந்த திராவிட கட்சி இவர்கள் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பொது உடைமை தத்துவத்தினுடைய ஐயா ஜீவானந்தம் அவர்கள் பாடுறாரு, உப்பு கல்லு இனிக்குதென்றால் உனக்கு எங்க மதிப்போச்சு, செத்த பின்ன சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு, சொத்து இருக்கிறவன் சொல்ற சொல்ல சரியாச்சு, சுத்தி சுத்தி வரட்டுமா வறுமை மட்டும் நமக்கு அச்சுன்னு ஐயா ஜீவானந்தம் பாடுறாரு. அவ்வளவு வறுமையில பாடுறாரு. இவ்வளவு ஆண்டு காலமா ஏழையா இருக்கிறவன் இன்னும் ஏழையா இருக்கான், பணக்காரனா இருக்கிறவன் இன்னும் பணக்காரனா இருக்கான். அப்போ இது வரைக்கும் ஆட்சி செய்தவர்கள நம்ம ஏன் நம்ம இன்னும் முன்னேறல? ஒரு பக்கம் சாதி, ஒரு பக்கம் சாராயம், ஒரு பக்கம் திரைக்கவர்ச்சி, இதை வச்சுதான் நம்மளை மூடிட்டான். கன்னியாகுமரியில மலையை வெட்டி விற்கிறான். அதை ஒரு ஆட்சியாளர்கள் போய் கண்டுக்கல. ஒரு ஆட்சியாளர் நாம் தமிழர் கட்சி நாம தான் போராடுறோம். இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் நாம தான் போராடுறோம். இங்க இருக்கிற கடைகளில் கூட ஒரு தமிழ் எழுத்துக்கள் வைக்கப்படவில்லை. ஏனால் நாம் தமிழ் மொழியை விட்டு வெளியேறிவிட்டோம் என்றால் நம்மை நம் இனத்தை கொன்று குவிப்பதற்கு சமமாக நேரிடும் என்பதை நீங்கள் அறிவார்ந்த தமிழ் சமூகம் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் தெரிஞ்சு பாருங்க, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை ஏற்க மறுப்பவரை காரியம் மீனுகிறான். தன்னிகரற்றது தமிழனின் சிறப்பு, அதை தழைக்க செய்வது ஒவ்வொரு தமிழனின் பொறுப்புங்கிறான். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இதுவரை நீ இருந்தது போதும் செருப்பாய்ங்கிறான். எல்லாம் புரட்சி பாலன் நமக்காக தான் சொல்றான். ஐயா அண்ணாமலை அவர்கள் நரேந்திர மோடியா அடிக்கடி கூட்டு வந்து தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி காட்டுறாரு. எதுக்குன்னு தெரியல. நம்ம வெள்ளத்துல பாதிக்கப்பட்டோம். நம்ம பஞ்ச வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட போது ஒரு தடவை கூட வரல, ஒரு அமைச்சர் கூட வரல. நீங்க தான் திருந்தணும். சென்ற சட்டமன்ற தேர்தலில் இதே இடத்துல உஷா உமா மகேஸ்வரன் அவர்கள் போட்டியிட்ட போது இதே இடத்துல நான் பரப்புரையை மேற்கொண்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்தாதீர்கள், அவர்கள் 10 ஆண்டு கால பசியில் இருக்கிறார்கள், கொள்ளையடித்துக் கொண்டே இருப்பார்கள், நமக்கு எதுவும் நல்லது செய்ய மாட்டார்கள் என்று. இப்ப காங்கிரஸ் திமுக ஒரு கூட்டணி வச்சு காங்கிரஸ் வருது, நமக்கு நல்லது செய்ய வராங்கன்னு நினைக்கிறீங்களா? கட்சியத்தில் திரும்பி எட்டுவாங்களா சொல்லுங்க? மறுபடியும் மறுபடியும் ஏன் அவங்களுக்கே போறீங்க நீங்க? கரை வேசிக்கும் காவி வேசி கதர் வேசிக்கும் வித்தியாசம் தெரியாமல் நீங்க வாக்கு செலுத்திட்டு இருக்கிற. நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொரு தமிழ் எதிர்காலத்தை நோக்கி நாம பாயணும். ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் ஒரு அரசியல்வாதி அடுத்த தேர்தலை தான் சந்திப்பான். ஆனால் ஒரு தலைவன் தான் அடுத்த தலைமுறையை நோக்கி பாயவான் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது சாதாரண கூட்டம் நினைச்சிடாதீங்க. முழுமையான நேர்மை, புனிதம், எதையும் முடியீடுபாட்டோடு செய்யக்கூடிய பேராற்றல் கொண்ட இளைஞர்கள் ஒரு சிலர் ஒன்றிருந்தாலே போதும், அதை புரட்சிகர மாற்றத்திற்கு கொண்டு வந்துவிட முடியும் என்று நம் ஐயா விவேகானந்தன் அவர்கள் சொல்கிறார். அதன்படி அதன் பாதையில் பயணிக்கிற பிள்ளைகள் தான் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இனி வரும் தேர்தலில் நீங்கள் நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தி ஆக வேண்டும். ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்று எப்படி நீங்க சொல்லுகிறீங்க? மாற்றம் வேண்டும் என்றால் மாற்று அரசியலுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சுத்தி நமக்கு அரசியல் எதுக்குங்க, நமக்கு வேண்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சேகுவேரா சொல்றான், நான் எனக்கோ என் மனைவிக்கோ என் பிள்ளைகளுக்கோ எது ஒன்றும் சேமித்து வைக்கவில்லை. காரணம் மக்களுக்கானதை மக்களின் அரசு தந்து விடுங்கிறான். இது வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துச்சு சொல்லு? ஒரு வீடு கட்டுறதுக்கு நம்மளால லோன் எடுக்காம ஒரு வீடு கட்ட முடியுமா? ஒவ்வொருத்தர சிந்திச்சு பாருங்க, ஒரு வீடு கட்ட முடியுமா? முடியாது. லோன் எடுத்து தான் நம்மள வீடு கட்ட வேண்டிய நிலைமை நம்ம வச்சா, கடன் வாங்கி தான் நம்ம வீடு கட்டணும், கடன் வாங்கி தான் நம்ம படிப்பை சொல்லிக் கொடுக்கணும், கடன் வாங்கி தான் நம் விவசாயம் பண்ண வேண்டிய தேவைக்கு நிலைமைக்கு நம்மளை தள்ளப்பட்டுருச்சு. நீங்க சிந்திச்சு பாருங்க. நம்ம சின்னத்தை ஒரு லெட்டர் பேடை கட்சி தூக்கி கொடுத்துட்டான். அதுக்கு ராவு பகலுமா உழைச்சோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அண்ணன் தம்பி அக்கா தங்கையில நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம உழைச்சோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த சின்னத்துக்கு ஒரு லெட்டர் பேடு கர்நாடகா காருக்கு கொடுத்துட்டான். இப்போ என்னன்றாங்க, இதுதான் உங்க சின்னம், லாண்ட்ரி தான் உங்க சின்னம், எவனோ பொருளையா கலப்புறான் பேஸ்புக்ல, இதுதான் உங்க சின்னம்ன்றான். ஆனா கலாய்ச்சிட்டு இருக்கிறான். ஆனால் என் பாரதி கன்னியப்பன் அண்ணன் அவர்கள் ஒரு புத்தகம் ஒண்ணு கொடுத்தாரு, யோகி பழமொழி 400ன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் ஒண்ணு கொடுத்தாரு. அந்த புத்தகத்துல என்ன எழுதியிருக்குன்னா, ரத்தின கல் இருக்குல்ல, அது சேற்று குற்றையில் உழந்தாலும் அதனுடைய வெளிச்சம் தனித்துமையாகத்தான் வெளிச்சமாக இருக்குங்கிறார். அந்த மாதிரி ஒரு உண்மையான தமிழ் மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் போராடுகிற ஒரு தலைவன் மீது அவர்களே தீய சொல்வதும் பழி சொல்வதும் என்னதான் அவர் மீது அவதூறு பரப்பினாலும் என் அண்ணன் தன்னிச்சையாகத்தான் எழுந்து நிற்பார் என்பதை மறந்துவிடக் கூடாது. இங்கே எல்லாரும் கூட்டணி வச்சான். திமுக கூட்டணி அது ஒரு கட்சி, அதிமுக கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி, இது மூன்று கட்சி எல்லாரும் கூட்டு சேர்ந்துட்டு வரான். மறுபடியும் இதை நீ தெரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் தமிழ்நாடு தானே, ஏன் தமிழ்நாடு தானே, தமிழ் ஏன் ஆளுல ஆளணும்? எப்ப ஆளுவான்? ஒரு தமிழன் எதிர்காலத்தை நோக்கி பாயறான். ஒரு தமிழன் எங்கு அடிபட்டாலும் அவன் தமிழனாக தெரிகிறான். கர்நாடகாவில் நம்மளை அடிச்சான். எங்க அடிச்சான்? கர்நாடகாவில் ஒரு லாரி ஓட்டுநரை பெரியப்பா போல மதிக்கத்தக்க நம்ம பெரியப்பா போல இருந்தாரு. அவரை அடிச்சு துன்புறுத்தி நிக்க வச்சு அவரை வந்து இழிவுபடுத்தினா, ஜெய் கர்நாடகா மாட்டை என்ன சொல்ல சொல்லுன்னு சொன்னான். இப்படி ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு மாநிலத்துல அடிக்கிறான். ஆந்திராவில சுட்டு போட்டான். கேட்கறதுக்கு நாடு இல்லை இந்த இடத்துல, ஒரு அறிக்கை கூட கிடையாது.
ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. நீங்க எல்லாம் சிந்திச்சு பாருங்க. ஒரு தடவை ஒரு மாற்று அரசியலுக்கு நோக்கி நீங்க வாக்கு செலுத்த பாருங்க. நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் அடுத்த தலைமுறையை காப்பாற்றும் என்பதை மறந்து விடாதீர்கள். மண்ணு மலை எல்லாத்தையும் அள்ளி வித்துட்டான். இங்க இருக்கிற கனிம வளங்கள் மொத்தம் களவை கொண்டு போயிருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். இது போச்சுன்னா அடுத்த தலைமுறைக்கு வீடு கட்டணும், பிள்ளைகளுக்கு மணல் எங்கிருந்து வருன்றதை நீங்க யோசிக்க. ஒரு அடி மணல் உருவாகுவதற்கு 100 ஆண்டு காலம் ஆகுதுங்கிறான். நீ சிந்திச்சு பாத்துக்க. ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் 2030ல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் சொல்றாரு. தண்ணீர் பற்றாக்குறை நீ சிந்திச்சு பாரு. ஒவ்வொன்றும் மாற்று அரசியலுக்கு நீங்க வாக்கு செலுத்தி தவிர வேற வழி இல்லை. எங்களை விட்டால் தமிழ்நாட்டுக்கு வேற நாதி இல்லை என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.